படுவர்மத்தில் பிடரிக்கால வர்மம் ஆகும். இந்த வர்மம் உள்ள பகுதி எது என்றால் நமது தலையின் பின்பகுதியில் பிடரி பகுதியில் இந்த வர்மம் உள்ளது. அதாவது நமது தலையை முதுகு நோக்கி சாய்ந்தால் குழி உழுகும் பகுதி பிடரி காலம் எனப்படும். இந்த இடத்தில் அடி ஏற்பட்டாலோ இல்லது முறிவு ஏற்பட்டாலோ அவர்களுடைய கழுத்து நீளும், கை கால்கள் தளர்ந்து போகும், வாய் உலர்ந்து போகும், நாக்கு வெளியே தள்ளும், தலை நேரே நிற்காமல் முன்னாடி சாய ஆரம்பிக்கும், அவர்களுடைய கண்கள் கண்மணிகள் அசைவற்ற நிலையில் கிடக்கும். இவர்களுக்கு 24 மணி நேரத்திற்குள் இவரை நாம் சரி செய்தாக வேண்டும். இல்லை என்றால் இவருக்கு மரணம் ஏற்படுவது நிச்சயம். இதை சரி செய்யும் முறை: அடிப்பட்டவரை அமரச் செய்து அவருடைய இரு கைகளை மேலே தூக்க சொல்லி நமது வலது கையால் அவருடைய கழுத்து பகுதி, அதாவது பிடரி பகுதியில் கையை உள்ளே நுழைத்து நமது இடது கையால் அவருடைய தலையில் ஒரு 9 முறை தட்ட வேண்டும். அதன் பிறகு கழுத்தினை வலது மற்றும் இடது புறமாக லேசாக அசைத்துவிட்டு கீழ் நோக்கி கழுத்து பகுதியில் இருபுறமும் கக்கத்திலிருந்து இடுப்பு வரை இருபுறமும் தடவி விட வேண்டும். எப்பொழுதுமே தடவும் போது கீழ் நோக்கி தான் தடவ வேண்டும், மேல் நோக்கி தடவக்கூடாது. பிறகு அவருக்கு வர்ம கசாயம் 3 நாட்கள் 6 வேளை கொடுக்க வேண்டும்.